சார், அமலாக்கத்துறை டாஸ்மாக் தொடர்பாக கடந்த இரண்டு நாட்களாக பெரும் சோதனையில் ஈடுபட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இரண்டு பேர் வந்துட்டு அடிபட்டுச்சு சார். ஒருவர் வந்துட்டு ரத்தீஷ், இன்னொரு வந்துட்டு சினிமா தயாரிப்பாளரான ஆகாஷ் அவர்கள். இவர்கள் இருவர் பேருமே இப்போ தலைமறைவாக இருக்கிறனால திமுகவுக்கு பெரும் சிக்கலை கொடுக்கலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. உங்களோட கருத்து என்ன சார்?
பல நாள் திருட ஒரு நாள் மாட்டித்தானே ஆகணும். அதுதான் இப்ப நடந்திருக்கு. அமலாக்கத்துறை என்னைக்குமே ரெய்டு போகும்போது, இந்த இடி ரெய்டு போகும்போது ஆல் ஆஃப் ஏ சடன் வந்துட்டு ரெய்டு போக மாட்டாங்க. தொடர்ந்து பல மாதங்கள் வந்துட்டு மானிட்டர் பண்ணுவாங்க. எனக்கு அது அந்த ப்ராசஸ் எப்படின்னு எனக்கு ஓரளவுக்கு தெரியும், அதனால சொல்றேன். திடீர்லாம் போக மாட்டான். இப்படி தொடர்ந்து இவங்க மேல வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ சந்தேகம் வந்து தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்து அதற்கான அடிப்படை ஆதா ஆதாரம் அந்த முகாந்திரம் இருந்து அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி ரைடு போயிருக்கிறாங்க. அவங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, எந்த ஒரு குற்றமும் இல்லை, அவங்க தப்பு செய்யாத நல்ல ஆசாமிகள் அப்படின்னா அந்த ஆசாமிகள் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருப்பாங்க? வாங்க சார், ரைடு போறது வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி ரைடு வர்றது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்தான். நீங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், உங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு நான் வந்துட்டு கோஆப்ரேட் பண்றேன், பார்த்துக்கலாம், நான் தப்பு பண்ணியிருந்தானே பயப்படணும் அப்படி இருப்பான். மடியில கனம் இல்லாதவங்களுக்கு வழியில வந்துட்டு பயம் இருக்காது. ஆனா இவங்க பாருங்க, இந்த ரத்தீஷ் வந்துட்டு தப்பிச்சு ஓடி இருக்கார், ஃபாரினுக்கு போயிருக்கிறார். ஆகாசும் இன்னைக்கு தலைமறைவா இருக்கிறதா தான் தகவல் வந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு தலைமறைவா இருக்கிற ஆட்கள் பொதுவாகவே சொல்றாங்க, அவ்வளவு சாதாரணமா அரசோட அரசு அமைப்புகளோட ஆதரவு இல்லாம அவ்வளவு சாதாரணமா தலைமறைவாக முடியாது. இன்னைக்கு இந்த சினிமா ப்ரொடியூசரா இருக்கக்கூடிய ஆகாஷா இருக்கட்டும், இந்த ரத்தீஷா இருக்கட்டும், அவங்களுக்கு திமுகவோட ஹை கமாண்ட் சாதாரண ஆட்கள் இல்லைங்க. இன்னும் வெளிப்படையா நியூஸ் வந்துட்டு இருக்கு, கோபாலபுர குடும்பம், அதுலயும் குறிப்பா உதயநிதிக்கு நெருக்கமான ஆசாமிகள் இவங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையிலையும் டிவிலையும் நியூஸ் வந்துட்டு இருக்கு. நமக்கு தெரியல, இடி தான் அதை வந்துட்டு ஃபுல்லா விசாரிக்கணும். இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்களே சாதாரண ஆட்கள் இல்லை. குறிப்பா அந்த ரத்தீஸ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப மோசமான நடவடிக்கைகள்ல ஈடுபடுறதா தகவல் வந்துட்டு இருக்கு. சினிமா ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு, அதுவும் டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பார்ட்டி பண்றது, பார்ட்டிங்கிற பேர்ல தமிழர் பண்பாட்டு விரோதமா நடக்கிறது, அங்க போதை, இன்னும் வாய் கூசு சொல்ல முடியாத அளவுக்கு பல்வேறு மோசமான விஷயங்கள்லாம் அங்க நடைபெறதா நடக்குது, நடைபெறதா சொல்றாங்க. இவ்வளவு மோசமா அப்படி நடக்கும்போது போலீஸ் எப்படி கண்டுக்காம இருக்க முடியும்? போலீஸ் கண்டுக்காம இருக்குன்னா என்ன அர்த்தம்? எங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்சி, ஆட்சியில ஆட்சியோட உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க யாரோ இவங்களுக்கு வந்துட்டு ஆதரவா இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில மட்டும்தான் இந்த மாதிரி இவங்களால ஆட முடிஞ்சிருக்கு. வீடு மட்டுமே முந்நூறு கோடி ரூபாய்க்கு ஈசிஆர்ல கிழக்கு கடற்கரை சாலையில் சாலையில முந்நூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறதா சொல்றாங்க. எப்படி சார் எவ்வளவு பணம் வரும் உங்களுக்கு? ஒரு ரைட்டர் ஒருத்தர் எழுதியிருந்தார், அவர் ஃபாரின் போயிட்டு வந்துட்டு இங்க வந்து பார்த்தோம்னா நூத்துக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்ணி படம் எடுக்கிறாரு ஆகாஷ், அவரோட வாழ்க்கையை படமா எடுத்தாவே ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ரஜினிகாந்த் தான் சினிமாவில பார்த்தோம்னா ஒரே பாட்டுல ஏழையிலேருந்து பணக்காரனா கோடீஸ்வரனா ஆவார். அந்த மாதிரி சாதாரண வெளிநாட்டுல ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் இங்க வந்து நூத்துக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்ணி படம் எடுக்க முடியுதுன்னா என்ன அர்த்தம்? அவர் யாருடைய பினாமி? இந்த ராதாகிருஷ்ணன் போன்ற திமுக குடும்பத்தை சார்ந்த, ஏற்கனவே திமுகவுல இருந்த திமுக குடும்பத்தை சார்ந்து நன்கு தெரிந்த ஒருத்தரை தொடர்ந்து எழுதிட்டு வரான், இவங்கெல்லாம் பினாமி தான் அப்படிலாம் சொல்லி. இந்த ஆகாஷ், ரத்தீஷ் இவங்க ரெண்டு பேருக்கும் திமுக குடும்பத்தோட, குறிப்பா udhayanithistalin கூட என்ன உறவு, என்ன பிசினஸ் பார்ட்னர்ஷிப் இருக்குது, இது பினாமியா, இதெல்லாம் இடி வந்துட்டு டீட்டெயில்டா வந்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணணுங்கிறது தமிழகத்துல நேர்மையை விரும்பக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய இந்த எண்ணமா விருப்பமா இருந்துகிட்டு இருக்கு. திமுக என்னைக்குமே இப்படி தாங்க செய்யும். அதான் தெரியுமே, ஆட்சிக்கு வந்த ரெண்டே வருஷத்துல ஸ்டாலினுடைய மகனும் மருமகனும் சேர்ந்துகிட்டு முப்பதாயிரம் கோடி ரூபா கொள்ளை அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஏடிஎம்கே சொல்லல, பிஜேபி சொல்லல, மத்த எதிர்கட்சி சொல்லலைங்க, திமுக அமைச்சர் பழனிவேல்ராஜனே சொல்லியிருந்தார். முதல் ரெண்டு வருஷத்துலயே அத்தனை கோடி ரூபாய் உங்க கொள்ளை அடிச்சாங்கன்னா இப்ப நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, கடைசியா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இந்த எரியற வீட்டுல புடுங்கறதான் லாபம்னு சொல்லுவாங்கல்ல, திமுகவுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழிக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சு போச்சு. கருணாநிதி காலகட்டத்தில இருந்து திமுக ஒரு முறை கூட தொடர்ந்து ரெண்டு தேர்தலில் வெற்றி பெற்றதே கிடையாது. ஒரு முறை ஜெயிச்சு ஆட்சியில இருந்தாங்கன்னா அஞ்சு வருஷம் இருப்பாங்க, மறுபடியும் தோத்து போயிடுவாங்க. அந்த அடிப்படையில மறுபடியும் நம்ம தோக்கத்தான் போறோம். கருணாநிதியாலே தொடர்ந்து ரெண்டாவது முறை ஜெயிக்க முடியல, இந்த ஒன்னும் விஷயம் இல்லாத விஷய ஞானம் இல்லாத மு க ஸ்டாலினால எப்படி ரெண்டாம் முறை ஜெயிக்க முடியும்? தோத்து போயிட போறோம்னு தெரிஞ்ச அப்புறம் சுருட்டுறா, எத்தனை கோடி ரூபா மக்கள் பணத்தை கொள்ளடிக்க முடியுமோ கொள்ளடிச்சுக்கலாம் சொல்லிட்டு நேரடியா கொள்ளடிச்சா தெரிஞ்சு போயிடும்ல. கொள்ளடிச்ச பணத்தை எல்லாம் இவங்களே வச்சுக்க முடியாதுல்ல. அதுக்கு தான் இந்த ஆகாஷ், அதுக்கு தான் இந்த ரத்தீஷ், இந்த மாதிரி பினாமிகளை போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அந்த பினாமிகள் மாட்டாத வரைக்கும் ஜாலியா இருந்தாங்க. ஆனா இது மோடியோட இடி, மோடியோட மத்திய அரசாங்கத்தோட இடி ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்திருக்கிறார். ஒரு அட்டானமஸ் ஆர்கனைசேஷனா இடி செயல்பட்டு வருது. அதனால அந்த ஆபீசர்ஸ் எல்லாமே எங்க குற்றம் நடக்குதோ எந்த ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸுக்கும் கொஞ்சம் கூட செவி சாய்க்காம இந்த மாதிரி நேர்மையா போயிட்டு ரெய்டு போயிருக்கிறாங்க. முறையாக விசாரிக்கப்பட வேண்டும், இன்னும் முழு ஆய்வு பண்ணப்பட வேண்டும். தலைமறைவா இருக்கக்கூடிய இந்த ஆட்கள் கண்டிப்பா கண்டிப்பா திமுக ஆசாமிகளோட சப்போர்ட்டோட தான் இருப்பாங்கன்னு சொல்லி தமிழக மக்கள் பேசிக்கிறாங்க. எந்த யாரோட சப்போர்ட்டோட இருந்தாலும் பரவாயில்ல, இடி அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு சட்டத்தின் முன் நிறுத்தி தக்க தண்டனை பெற்றுக் கொடுக்கணும். வெறும் ஆகாசுக்கும் ரத்தீசுக்கும் இல்ல, அவங்களோட ஓனர் யாரோ அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுக்கணும். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த தீய சக்தி திமுக ஆட்சியில இருக்கிற வரைக்கும் நம்மளை பத்திலாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க, நம்ம சிரமங்களை பத்தி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க, நம்மளோட நலன் குறித்து ஒருபோதும் சிந்திக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன நல்லது அதுதான் யோசிப்பாங்க. எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளடிக்க முடியும் அதை மட்டும் தான் யோசிப்பாங்க. அந்த அடிப்படையில தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தீய சக்தி திமுகவை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும்.
சார்.
டெல்லியில நடக்கக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்துல முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு கலந்து கொள்ள போகிறான் அப்படின்னு சொல்லி அறிவிச்ச உடனே எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை காப்பாற்ற தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு டெல்லி போறாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்களே, உங்களோட பதில் என்ன சார்?
உண்மைதான் இது. மு க ஸ்டாலினோட நோக்கம் இதுதான். ஏன்னா இத்தனை வருஷமா இல்லாத ஞான உதயம் திடீர்னு இப்ப எப்படி வந்துச்சு? இன்னும் ஒரு வருஷம் தான் சார் உங்க ஆட்சி இருக்கு மிஸ்டர் ஸ்டாலின். தமிழக மக்கள்லாம் எப்பா என்ன ஆட்டம் ஆடுனீங்க, நீங்க அப்பா இல்லை, நீங்க செய்யற அட்டூழியம் அத்தனையும் பார்த்து பார்த்து மக்கள் எப்பா அப்படி வந்துட்டு ரொம்ப கொடுமையில ஏங்கி சொல்றாங்க. இத்தனை வருஷமா, குறிப்பா போன வருஷம்லாம் வந்துட்டு இந்த நிதி ஆயோக்கோட கூட்டத்துல கலந்துக்காத மு க ஸ்டாலின் இந்த வருஷம் போக வேண்டிய அவசியம் என்ன? இப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், மற்ற அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், நடுநிலையாளர்களாக இருக்கட்டும், எல்லாரும் சொல்றாங்க தன்னோட பையன் மாட்டிக்க போறாரு, எப்படியாச்சும் டெல்லியில போயிட்டு டெல்லியில ஆட்சியில இருக்கக்கூடிய மோடிக்கிட்டயோ அமித்ஷாக்கிட்டயோ கை காலில் விழுந்து என் பையனை மாட்டி விட்டுறாதீங்க, ஏற்கனவே கனிமொழியை வந்துட்டு திகார் ஜெயில காங்கிரஸ் கவர்மெண்ட் வச்சிருந்துச்சு, இப்ப என் பையனையும் அந்த மாதிரி திகார்ல கழித்துன விட்டுறாதீங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி பையனை காப்பாத்தலாம் நினைச்சுக்கிட்டு தான் இப்ப மு க ஸ்டாலின் அங்க டெல்லிக்கு போறாரு, நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்து கொள்றேன்னு சொல்லிக்கிறாரு அப்படின்னு மக்களே பேசிக்கிறாங்க. சோசியல் மீடியால நிறைய வருது. இவர் போகலாம் டெல்லிக்கு, கூட்டத்துல கலந்துக்கலாம், ஆனா அங்க இருக்கிறது யாரு? நெருப்பு போன்ற நேர்மை கொண்ட நரேந்திர மோடி. என்ன கெஞ்சி கூத்தாடினாலும் மிஸ்டர் ஸ்டாலின் தமிழக மக்களோட வரி பணம் ஒரு ரூபாய் கொள்ளடிக்கப்படுறதை என்னால ஏத்துக்க முடியாது, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்னு தான் மோடி சொல்லுவார். இடி தனது கடமையை செய்யும், சட்டப்படி யார யாரெல்லாம் தண்டிக்கணுமோ, குற்றம் செய்தவர்கள் யார் யாரோ அவங்க எல்லாத்தையும் கண்டிப்பா இடி தண்டிக்கும், கோர்ட்டு தண்டிக்கும், அதுல முழுமையான நம்பிக்கை இருக்கு. இபிஎஸ் அவர்கள் சொன்னது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா இந்த திமுக எப்படி செயல்படும், ஸ்டாலின் எப்படி செயல்படுவார் அப்படின்னு இபிஎஸ் அவர்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கெல்லாம் தமிழக மக்களுக்கே எல்லோருக்கும் நல்லா தெரியுது. அரசியல் தலைவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த தீய சக்தி திமுக குறித்தும் அதுல இருக்கக்கூடிய சுயநல ஊழல் தலைவர்கள் குறித்தும் தமிழக மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் தெரியுது, திமுக தொண்டர்களுக்கே நல்லா தெரியுதுங்க. ஆனா என்னடா இவ்வளவு நாளா இந்த கட்சியில இருந்துட்டோம், அதனால இதுலயே இருந்துட்டு போவோம் அப்படிதான் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா. மற்றபடி இந்த திமுக, இந்த கோபாலபுர குடும்பம் இவங்க செய்யற தவறுகளை உண்மையான நேர்மையான திமுக தொண்டர்கள் ஒருபோதும் ஏத்துக்கிறது இல்லை. ஆனா அவங்க ஒரு ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் யோசிப்பாங்க, இதுலயே இருந்துட்டுமே திரும்ப இருக்கலாம்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன தோணும்னா, ச்சே ரொம்ப நாளா ஒரு கட்சியில இருக்குங்கிற ஒரே காரணத்தால அதுலயே இருக்க வேண்டிய என்னடா இருக்கு, இவங்க திருந்துற மாதிரி தெரியவே இல்லையே, ரொம்ப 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 மோசமா பண்ணிட்டே இருக்கிறாங்களே, கருணாநிதியே பரவாயில்லன்னு சொல்ற அளவுக்கு மு க ஸ்டாலின் நடந்துக்கிறாரே, மு க ஸ்டாலினே பரவாயில்லன்னு நினைக்கிற அளவுக்கு உதயநிதி நடந்துக்கிறாரே, இந்த குடும்பத்துல யாருமே திருந்துற மாதிரி தெரியல அப்படிங்கறதால அவங்களுக்கே ஒரு வெறுப்பு வந்து கண்டிப்பா திமுக விட்டு வெளில வரத்தான் போறாங்க. பாஜக போன்ற நல்ல கட்சிகள் இருக்கக்கூடிய கூட்டணியை ஆதரிக்கத்தான் போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்.
இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மக்களுக்கான சிறப்பு திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிக்காக டெல்லி போகலாம் இல்லைங்களா சார்? நம்ம இந்த உதயநிதிக்காக தான் போறாரு அப்படின்றத சொல்லிட முடியாது இல்லை சார். இங்க
நீங்க மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களோட நலனுக்காகத்தான் அவர் டெல்லி போறாரு அப்படின்னா ஆட்சிக்கு வந்த முத வருஷமே போயிருக்கணுங்க. அதானே உண்மையான மக்கள் மேல வந்துட்டு அக்கறை கொண்ட எந்த ஒரு தலைவரா இருந்தாலும் எலெக்ஷன் டைம்ல நம்ம அரசியல் பேசுவோம், யார் யாரெல்லாம் எதிர்கட்சியோ கூட்டணியோ அவங்களை எதிர்த்து நம்ம விமர்சனம் பண்ணுவோம். எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சா கவர்னன்ஸ்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், ஆட்சி நல்லா நடக்கணும். நிறைய மத்திய அரசாங்கத்திட்ட நிதி வாங்கணும். அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் இருந்தா மட்டும்தான் நம்ம சொல்றதை அவங்க காது கொடுத்து கேட்பாங்க. அவங்க கிட்ட நமக்கு ஒரு நல்ல நட்புறவு இல்லைன்னா நம்மளாலேயே அவங்கள்ட்ட போய் சொல்ல முடியாது, எந்த ஒரு கோரிக்கையும் வைக்க முடியாது, நமக்கே ஒரு தயக்கமா இருக்கும். அப்படிலாம் யோசிச்சு எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, அதை பத்திலாம் யோசிக்க வேண்டாம். நரேந்திர மோடிஜி நீங்க இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர், ஸ்டாலின் ஆகிய நான் வந்துட்டு தமிழகத்தோட சிஎம். எப்படியோ இன்னும் அஞ்சு வருஷம் நான் தான் சிஎம்மா இருக்க போறேன், அதுக்கப்புறம் மக்கள் என்ன தோற்கடிச்சிருவாங்க. இந்த அஞ்சு வருஷம் நான் மக்களுக்கு நல்ல நல்லது செய்யணும், இந்த மாதிரி எங்களுக்கு நிதி இவ்வளவு தேவைப்படுது இந்தந்த திட்டங்களுக்கு அப்படின்னு போய் கேட்டிருக்கணும்ல. ஒவ்வொரு வருஷமும் அப்படி போகணும்ல. ஒவ்வொரு முறை பிரைம் மினிஸ்டர் வரும்போதும் தமிழகத்துக்கு வரும்போதும் இவர் போயிட்டு அவர் தங்கியிருக்கிற ஹோட்டல்லையோ இல்ல வேற எங்கேயாச்சும் போய் பார்த்து இதெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கணும்ல. இப்படிதானே இருக்கணுங்க ஒரு அரசியல் தலைவர், ஒரு தேர்ந்த நிர்வாகின்னு அப்படிதாங்க இருக்கணும். ஆனா அப்படி இல்லையே. எத்தனை வருஷமா வந்துட்டு சிஎம் போய் அடிக்கடி பாக்குறது இல்லையே. இப்ப எலெக்ஷன் டைம்ல மட்டும் போய் பாக்குறாரு. குறிப்பா டாஸ்மாக் ரெய்டு போன அப்புறம் அதுல அவங்க பையன் உதயநிதி ஸ்டாலினும் மாட்ட போறாருன்னு மக்கள்லாம் பேசிக்கிட்ட அப்புறம் போய் பாக்குறாருன்னா இயல்பாவே அந்த மக்களுக்கு அந்த சந்தேகம் வர்றது இயல்பு தானே. அதனாலதான் நமக்கு ஒரு வந்துட்டு ரொம்ப உறுதியான சந்தேகம் இருக்கிறது. நிச்சயமாக இதுல உதயநிதி மாட்ட போகிறார். அவரை காப்பாத்தணுங்கிறதுக்காக நரேந்திர மோடி கை காலில் விழுந்து கெஞ்சலாங்கிறதுக்காக தான் இவர் போறாருன்னு நமக்கும் சந்தேகம் வருது. மோடி அதுக்கெல்லாம் செவிசாய்க்க மாட்டார் என்பது நமது உறுதியான அசைக்க முடியாத நம்பிக்கை.